airportmoorthy அவர்கள் வந்து அவரும் பறையர் தான், திருமாவளவன் அந்த கட்சி சார்ந்தான் இருக்கார். ஒரு தமிழன், தமிழன் இவரும் தமிழன், அவரும் தமிழன். இப்போ என்னாச்சு? திராவிடியன் கைக்கூலி ஆகிவிட்டார்கள். யார்? இந்த பாட்டில் அடிக்கிறது, கல் விட்டு வீசுறது, கத்தியை தூக்குறது, கடப்பாறையை தூக்குறது, இதெல்லாம் ஒரு அரசியல் கலகா. அரசியல் பார்க்கும்போது அப்படியே கொதிக்குதுமா, டென்ஷன் ஆகுது. சண்டை மூட்டி விட்டு அடிக்க விட்டு ஒருத்தரை கொலை பண்ணும் அளவுக்கு மூர்த்தி என்ன செஞ்சார்? மூர்த்தி உண்மையை பேசுகிறாரு, உண்மையே பேசுகிறாரு, சத்தமாக பேசுகிறாரு. இவருக்கு என்னன்னா, அண்ணனுக்கு நம்ம பெரிய அண்ணா இருக்கார திருமாவளவனுக்கு என்னன்னா, அவர் வாங்குற காசு கமிஷன் போயிடும், கட்டிங் போயிடும். என்ன பிள்ளைங்களை வளர்த்து வச்சிருக்கீங்க? இதுதானா உங்கள் வளர்ப்பு? இதுதானா உங்கள் கட்சி? இதுதானா உங்கள் நீதி? ஆ, நல்ல பிள்ளைங்களை பூரா ஜெயிலுக்கு அனுப்புறதுல குறியா இருக்கீங்களே. நல்லதை சொல்லணுமா? எங்கள் அண்ணன் seeman எடுத்துக்கோங்க, அம்மா பேசுனானா கடந்து போங்கம்மா. நாம் தமிழர் பிள்ளைங்க இன்னைக்கு வந்து தெளிவாகவும் திடத்தோடையும் உண்மையாக உறுதியாக நிற்கிறாங்க. இவர் திருமாவளவனோட அந்த கோரிக்கையே அண்ணா நல்லா குத்து, ஓங்கி குத்து, மூஞ்சில குத்து, நல்லா அடி சொல்கிறது. கேள்வி கேட்டால் திருப்பி அடிடா. அம்மா நீங்கள் போய் ஒருத்தர் முட்டி போடுவீங்க பத்து ரூபாய்க்கு, எனக்கு பிடிக்காது. ரெண்டு பேரோட கொள்கை மாறுபடுதில்லை. அப்படி மாறுபட்டது தான் மூர்த்தியாருக்கும் திருமாவளவனுக்கும். கொள்கை ஒன்றாக இருக்கலாம், கோட்பாடு ஒன்றாக இருக்கலாம், வழி சரியில்லையே. மூர்த்தின்னா என்ன, பறையர்னா என்ன, மட்டமாக நினச்சிட்டீங்களா? அவர் வந்து தில்லு தெரியுமா? மூர்த்தியார்ட்ட நான் பேசியிருக்கேன், நல்லா தைரியமானவர், துணிச்சலானவர். இல்லைன்னா திருமாவளவனை மீறி வெளியில வருவாராமா? உங்ககிட்ட ஆயிரம் பேர் இருக்கட்டும், உங்ககிட்ட யார் எத்தனை பேர் இருக்கிற முக்கியம் இல்லை, உங்ககிட்ட என்ன இருக்கு, சரக்கு என்ன இருக்குன்னு பார்க்கணும். சும்மாவே சிலுக்கும்.
இல்ல, அந்த சிறுத்தை குட்டிகளை தெரித்து ஓட விட்டாரா airportmoorthy இந்த சம்பவத்துல அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஓடுனாங்களே, புரட்டி தெரிக்க ஓடினாங்க, பார்த்தீங்களா இல்லையா? என்ன ஓட்டம்! சும்மா அப்படி கை வச்சாரியா, அப்படி ஸ்டைலில் அந்த வடசேரியில் வைப்பாங்க, ஏட்டு இப்படி செய்வாங்க, செஞ்சவனை தெரிச்சு ஓடுவாங்க. அதே போல் அப்படி மூர்த்தியார் பாருங்க, சூப்பராக அப்படி கை வச்சார். கையை வச்சது தான் என்னமா எடுக்கிறானான்னு ஒரே ஓட்டம், ஒரே ஓட்டம். அந்த பயம் இருக்குல்ல.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அவர்கள். வணக்கம்மா, நலமா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நலமா இருக்கேம்மா. இன்னைக்கு காலையில ஒன்பது மணி அளவுல பாத்தீங்கன்னா airportmoorthy அவர்கள் மீது விசிகாவினர் தாக்குதல் நடத்தியதாக காலையில இருந்து இப்போ வரை பாத்தீங்கன்னா தொடர்ந்து செய்திகள் வெளியான வண்ணம் விசிகாவினர் இத்தகைய கீழ்த்தரமான செயலில் செய்யக்கூடிய அளவுக்கு இறங்கிட்டாங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு பொதுமக்களே கொதிச்சு போயிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதை வந்து இது ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு கருத்தை வந்து கருத்தால் தான் மோதணும். ஒரு குற்றத்தை வந்து நான் உங்கள் மேலே சுமத்துறேன்னா அந்த குற்றம் இல்லைன்னு சொல்லணும். இல்லை நான் ஒரு குற்றம் நீங்கள் என்ன சொல்லணும்? கருத்துக்கு கருத்து. இது அரசியல். அரசியலில் வந்து அப்படி தான் பேசுவாங்க. அரசியலில் வந்து வர்றவங்களெல்லாம் அண்ணன் ஒன்னேன்னா பேச மாட்டோம். தவறு இருந்தால் சுட்டி காட்டுவோம், தப்பு செஞ்சால் சொல்லுவாங்க. அதில் வந்து மூர்த்தியார் வந்து சொன்னார், airportmoorthy அவர்கள் வந்து அவரும் பறையர் தான், திருமாவளவன் அந்த கட்சி சார்ந்தான் இருக்கார். ஒரு தமிழன் தமிழன் இவரும் தமிழன் அவரும் தமிழன். இப்போ என்னாச்சு? திராவிடியன் கைக்கூலி ஆகிவிட்டார்கள். யார்? இந்த பாட்டில் அடிக்கிறது, கல் விட்டு வீசுறது, கத்தியை தூக்குறது, கடப்பாறையை தூக்குறது, இதெல்லாம் ஒரு அரசியல் கலகா. அரசியல் பார்க்கும்போது அப்படியே கொதிக்குதுமா, டென்ஷன் ஆகுது. என்னம்மா ஒரு நாட்டில் அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குது, திருடுறான், கொள்ளை அடிக்கிறான், வளத்தை சுரண்டுறான், நிலத்தை சுரண்டுறான், மலையை சுரண்டுறான், மண்ணை அள்ளுறான், ஊர் தாலி அறுக்கிறான், சாராயத்தை ஊற்றி கொடுத்து. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது சராசரி ஒரு மனிதன், நல்ல அறிவுள்ள மனிதன், சிந்திக்கக்கூடிய மனிதன், நல்ல குடும்பத்தில் புள்ள குட்டியோட இருக்கும், கோபம் வரும், கோபம் வரும், வரணும். வந்தாதான் அவன் சுய புத்தியில் இருக்கான்னு அர்த்தம். ஒரு தவறு நடக்கும்போது தட்டி கேட்காம ஒருத்தன் போகக்கூடாது. யாரோ ரோட்டில் நடந்துகிட்டு இருக்கான், ஒருத்தர் மேலே ஒருத்தர் அடித்தாலும் நான் நின்று கேட்பேன், பா ஏன்ப்பா அடிக்கிற, உடுப்பா, என்ன பெரிய மனுஷன் எதை பேசிட்டார் போப்பா. சமாதானம் பண்ணி முடிக்கிறது தான் எங்களோட வேலையாக இருக்கணும் ஒழிய சண்டை மூட்டி விட்டு அடிக்க விட்டு ஒருத்தரை கொலை பண்ணும் அளவுக்கு மூர்த்தி என்ன செஞ்சார்? மூர்த்தி உண்மையை பேசுகிறாரு, உண்மையே பேசுகிறாரு, சத்தமாக பேசுகிறாரு.
இல்ல, இப்ப பறையர்களின் ஒரு பிரதிநிதி அப்படின்னா திருமா அவர்கள் அப்படின்னு தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அதற்கு போட்டியாக airportmoorthy அவர்கள் வலம் வந்திருக்கிறார் அப்படின்ற அந்த எதிரி, அதாவது airportmoorthyயை எதிரியாக பார்ப்பதுதான் இதற்கு காரணமாக இருக்குமா? யாருமே வளரக்கூடாதா?
இருக்கலாம், யாருமே வரக்கூடாது. அதோ ஒரு சட்டி சோறு வாங்கி திங்கிறாங்க. ஒரு ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாய்க்கு சோறு வைப்பாங்க. ஒரு நாய்க்கு சோறு சட்டியில் வைப்பாங்க. அதை ஒரு நாய்க்கு இன்னொரு நாய் வாயை வச்சா கட்டிச்சு வரட்டும், கடிச்சு வரட்டும். அது இன, அதை மட்டும்தான் நம்ம தான் சாப்பிடணும்னு நினைக்கிற ஒரு மிருகம். அந்த மிருகத்துக்கும் மனிதனுக்கும் என்ன வேறுபாடு? மனிதன் எப்படி இருக்கிறோன்னா, சரியா நம்மளை சார்ந்து பேசுகிறாரு, நம்ம ஜாதிக்காக குரல் கொடுக்குறாரு, நம்ம ஒத்தாலாக கத்திக்கிட்டு இருக்கோம். சரி, இன்னொரு ஆள் கூட தோளில் கை போடணுங்க. இவருக்கு என்னன்னா, அண்ணனுக்கு நம்ம பெரிய அண்ணா இருக்கார திருமாவளவனுக்கு என்னென்னா, அவர் வாங்குற காசு கமிஷன் போயிடும், கட்டிங் போயிடும். என்ன பிள்ளைங்களை வளர்த்து வச்சுருக்கீங்க? இதுதானா உங்கள் வளர்ப்பு? இதுதானா உங்கள் கட்சி? இதுதானா உங்கள் நீதி? ஆ, நல்ல பிள்ளைங்களை பூரா ஜெயிலுக்கு அனுப்புறதுல குறியா இருக்கீங்களே. நல்லதை சொல்லணுமா? எங்கள் அண்ணன் seeman எடுத்துக்கோங்க. அம்மா பேசுனானா கடந்து போங்கம்மா.
வேணாம்மா, விட்டுருங்கம்மா. அவர்களுக்கு தெரிந்த அறிவு அவ்வளவுதான். நமக்கு தெரிந்த வழியில் நம்ம போவோம். ஏய் சண்டைக்கெல்லாம் போகக்கூடாதுடா, அடிப்படி தகராறக்கூடாதா, போலீஸ் கேஸ் வாங்கிறாதடா, உள்ளே போயிடாதடா, எங்கள் அண்ணன் அறிவுரை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால தான் நாம் தமிழர் பிள்ளைங்க இன்றைக்கி வந்து தெளிவாகவும் திடத்தோடையும் உண்மையாக உறுதியாக நிற்கிறாங்க. இவர் திருமாவளவனோட அந்த கோரிக்கையே அண்ணா நல்லா குத்து, ஓங்கி குத்து, மூஞ்சில குத்து, நல்லா அடி சொல்கிறது. கேள்வி கேட்டால் திருப்பி அடிடா. அதாவது திருமாவளவனுடைய தாரக மந்திரமே திருப்பி அடி, திமிரி எழு, ஓங்கி குத்து, வெயிட்டா குத்து. அவன் ஒரு ஒரு ஊர்லேயும் நீ இந்த ஊரில் வாழ்றடா, உன் ஊரில் போலீஸ் நிலையம் இருக்குடா, பத்து கேஸாவது உன் பேரில் இருக்கிறடா, அப்போதான்டா நீ சிறுத்தை. உன் சிறுத்தை சிறுத்து போச்சுன்னா, உன் சிறுத்தை சிறுத்து போச்சுன்னா, சிரிச்சு போச்சுன்னா, ஒரு யாருக்குள்ள யார் அண்ணன் தம்பி அடிச்சுக்கிறாங்க, அண்ணன் தம்பி அடிக்க விட்டு வேடிக்கை பார்க்குறது யாரு?
இல்ல, அந்த நபர்கள் அடித்து விட்டு திருமாவளவன் வாழ்க அப்படின்னு போலீஸ் எதிரியே கோஷம் பண்றாங்கன்னா அப்ப எவ்வளவு தைரியம், எப்படி இந்த தைரியம் வருது அவங்களுக்கு?
ஆமாம். அப்போ திருமாவளவனுக்கு தெரியாமல் நடந்துச்சுங்கிறீங்களா? தெரியாமல் நடக்க வாய்ப்பு இல்லைம்மா. அதாவது ஏதோ ஒரு கோபம் அப்படியே நடந்திருந்தாலும் என்ன பண்ணாங்க, இந்நேரம் கண்டனம் தெரிவிச்சிருக்கணும்ல. தவறு தான், தவறு நடந்துருச்சு அப்படின்னு ஒரு மன்னிப்பு கேட்கணும். இல்லை ஒரு கண்டனமாச்சும் தெரியும், அடித்தவர்களுக்கு கண்டனம் தெரிவிக்கணும். இல்லை அவனுங்க யாருன்னே தெரியாது எனக்கு, என் கட்சி இல்லை, எவனோ அடிச்சிட்டாப்பா, மன்னிச்சுங்க மூர்த்தி, மூர்த்தி தவறாக நினைக்காதீங்க, அது என்னோட ஆள் இல்லைன்னு சொல்லியிருக்கணும்ல.
ஆஹ் அப்படி சொல்லியிருக்கலாம்.
கம்முன்னு தானே இருக்காரு. அப்போ உங்களுடைய சம்மதத்தோடு தானே நடந்திருக்கு.
இல்ல, அடங்கமறு அத்துமீறு என்பதற்கான சாட்சி இதுவா இருக்குமாமா?
ஆமாம், அடங்க மறுனா யார்? யாருக்கும் அடங்க மாட்டேந்தாங்க. அத்து மீறுவோம். திராவிடர், திராவிடியன் மந்திரம், திராவிடர்களின் மந்திரம். இந்த ஒரு தமிழனையும் தமிழனையும் அடிச்சுக்க வச்சுட்டாங்க பார்த்தீங்களா தமிழ்நாட்டில். அண்ணா சொன்னார், அண்ணா சொன்னார் நாலு வருஷத்துக்கு முன்ன, இன்னும் கொஞ்ச நாள் பொறுங்கடா, வடக்க வந்து நம்மளெல்லாம் அடித்து விரட்டுவான்டா, வர்றான்டா அப்படின்னு சொன்னார்ல. காவல்துறையை ஓட ஓட விரட்டினாங்களா?
ஆமா.
நடந்துச்சா? அண்ணன் seeman சொன்னார்மா, திருமாவளவன் சொன்னார், seeman சொன்னார், பொறுத்துருங்க, வடக்கர்களும் உங்களை அடிக்கிற நாள் வரும்னு சொன்னார்ல.
ஆமா.
காவல்துறையை போன வாரம் ஓட ஓட விரட்டினாங்கல்ல, கல்லெடுத்து அடிச்சு பார்த்தீங்கல்ல, ஐம்பதுக்கும் அறுபதுக்கும் நூறுக்கும் மேற்பட்ட இந்திக்காரங்க தான் அடித்து விரட்டுறாங்க.
ஆமா.
அவர் சொன்னது பழிச்சிருச்சு. அடுத்தது என்ன சொன்னார்? தமிழனும் தமிழனும் சகோதரத்துவமாக இருக்கணும், பங்காளி, சண்டை வரலாம், சமரசமாயிடணும், நீ மச்சான் நான் மாமா, நீ அண்ணே நான் தம்பி, நம்மெல்லாம் பங்காளிகள், நமது தமிழ்நாடு, தமிழர் தான் ஆளணும், தமிழர் தான் ஆளணும், யார் வேணா வாழலாம், தமிழர் தான் ஆளணும்னு சொன்னாரு. அதுக்கு என்ன காரணம்? இதுதான்டா காரணம், இதுதான் காரணம். இப்போ இன்னைக்கு வந்து யாரை அடிச்சுட்டா தமிழனும் தமிழனையும் வெட்டிக்கிற அளவுக்கு, கொலை பண்ணுற அளவுக்கு ஒரு தமிழன் ஏறி வர்றான்னா யார் பேச்சை கேட்டு வர்றான்? திராவிடிய மாடல் இப்படி நடத்துது, அரசியல் நடத்துது. என்ன செஞ்சாலும் தவறு இல்லை, என்ன வேணா செய், என்னை எதிர்த்து பேசினா அவன் அடி.
இன்னொரு விஷயம், இப்ப இந்த கோணத்திலையும் நம்ம கேட்க வேண்டிய விஷயம் இருக்கு. ஏன்னா airportmoorthy அண்ணன் பறையர்களின் சமூகத்துக்கு ஒரு நல்லது நடக்கணும்ன்றதுக்காக ஒரு பயணத்தை தான் மேற்கொண்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம்
அதுவும் குறிப்பாக யார் கூடனா seeman அண்ணன் அவர்களோடு.
ஆமாம் ஆமாம்.
ஆகவே இவர் சீமானோடு இருந்து இந்த வேலையை செய்யறாரே, ஆகவே ஓட்டுக்கள் சீமானுக்கு போயிடுமோன்ற பயம் திருமாவுக்கு ஏற்பட்டு விட்டதா?
பொதுவாக வந்து திருமாவளவனை நம்பி, திருமாவளவன் கூட பறையர், திருமாவளவன் இவர் பறையர் கட்சி வச்சுருக்காரு, ரெண்டு பேரும் இணைஞ்சு செயல்பட்டாங்க. இப்போ திருமாவளவனால் ஒரு நல்லது நடக்கும்னு நினச்சார். யார்? மூர்த்தியார் நினச்சாரு, மக்கள் நினச்சாங்க. அப்போ சில பேர் வந்து என்ன கேட்குறாங்க, குறிஞ்சாங்குளம் பிரச்சனை முடியலை, இந்த மலம் கலந்தாங்க, அந் வேங்கை வயல்லேருந்து மலம் கலந்ததுக்கும் இது வரைக்கும் தீர்வு கேட்கல.
வேங்கை வயல்
காரணம் வந்து அவர்கள் வந்து செய்தவர் கூட தான் இருக்கிறார் திருமாவளவன். இதற்கெல்லாம் விடை கிடைக்காத போது நம்ம இனத்தை சார்ந்தவரை நமக்கு எதுவுமே செய்யலையேங்கிற வெறுப்பில் தான் ஒரு தனி ஒரு குரூப் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தான் ஆரம்பிக்கும் எல்லா கட்சியுமே ஆரம்பிச்சது. நமக்கு ஒரு நிம் நியாயம் கிடைக்கலங்கும் போது நம்ம தனியாக வந்துடுவோம். அப்படி வந்தவர் தான் மூர்த்தி அவர்கள். அப்போ வந்து மூர்த்தி வந்து நியாயத்தை கேட்குறாரு. குறிஞ்சாங்குளம் என்னாச்சு, வேங்கை வயல் என்னாச்சு, இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்கடா, பறையன் பறையன்னு ஒதுக்கி வைக்கிறாங்கடா, ஏன்டா அவன் காலில் மண்டி போடுறீங்க, ஏன்டா முட்டி போடுறீங்க, ஏன்டா கூல கும்பிடு போடுறீங்க, நிமிர்ந்து நில்லுடான்றாரு. அவரை பிடிக்கல.
கரெக்ட். அதுவும் seeman அண்ணனுடன் இருந்து இந்த குரலை எழுப்புவதுதான் பிரச்சனையா?
காரணம் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து ஜாதி கிடையாதுமா, ஜாதி கிடையாது, பேதம் கிடையாது, மதம் கிடையாது, மொழி கிடையாது. நாங்கள் ஓரினமாக, ஓர்மையாக, ஒரே மக்களாக, தமிழர்களாக, தமிழ் நாட்டவர்களாக நாங்கள் நிற்கிறோம். எங்கள் கட்சியில இருக்காங்க, இந்திக்காரங்க இருக்காங்க, மலையாளிஸ் இருக்காங்க, தெலுங்கு இருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து பேதம் பார்க்கறது இல்லை. அண்ணன், அக்கா, அண்ணி, வாங்க, மாமா, மாமி, அவ்வளோதான். அதை வந்து அவர் விரும்புகிறார். நம்ம இங்கெல்லாம் நின்னோம், இது ஆளும் கட்சி. அவர் வந்து பணம் பலம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆளும் கட்சி கூட போயிட்டாரு. அவர் ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டுக்கு முட்டி போடுறாரு. அது வந்து ஏர்போர்ட் மூர்த்திக்கு பிடிக்கல. அம்மா நீங்கள் போய் ஒருத்தர் முட்டி போடுவீங்க பத்து ரூபாய்க்கு, எனக்கு பிடிக்காது. ரெண்டு பேரோட கொள்கை மாறுபடுதில்லை. அப்படி மாறுபட்டது தான் மூர்த்தியாருக்கும் திருமாவளவனுக்கும். கொள்கை ஒன்றாக இருக்கலாம், கோட்பாடு ஒன்றாக இருக்கலாம், வழி சரியில்லையே. வழி வந்து இவர் வேற வழி, அவர் வேற வழி.
ஆனா ஒரு மேடையில கூட airportmoorthy அவர்கள் வந்து திருமாவளவனை குறிப்பிட்டு அவதூறாக எந்த ஒரு மேடையிலும் பேசியது கிடையாது.
பேசலை பேசலை.
அப்படி இருக்கும்போது இவ்வளவு கீழ்த்தனமாக இவர்கள் செயல்படுவதற்கான காரணம் என்னவா இருக்கும்?
அதுதான் seeman கூட சேர்ந்துட்டாரு. பறையர்கள் ஓட்டாங்க போயிடும்.
seeman பே பேச்சை வந்து பேசுகிறாரு, seeman மேடையில் நிற்கிறாரு. அப்போ மூர்த்தி வந்து வளர்ந்துருவார், seeman வளர்ந்துருவார், எங்கே ஆட்சியை பிடிச்சிருவாரோ இருபத்தி ஆறில் seeman எங்கே வெற்றி பெற்றோம். இதுக்கு என்ன பண்ணணும்? இதுக்கெல்லாம் சூழ்ச்சி சகுனி வேலை பார்ப்பானுங்க. சகுனி ரெண்டு பேரும் இருக்காங்க. இவங்க வந்தால் எழுதி கொடுக்குறது, இதை தான் பண்ணுன்னு சொல்லிட்டு காசை வாங்கிக்கிட்டு திருமாவளவன் செய்கிறாரு. பணம் தான்மா இது எல்லாத்துக்குமே. இந்த நல்லா கவனிச்சிக்கங்கம்மா, நம்ம தமிழ்நாடை தமிழர் ஆளணும். தமிழனுக்குத்தான் தமிழ் பெண்ணினுடைய அருமை தெரியும், கற்பென்றால் என்னவென்று தெரியும், கணவன் என்றால் என்னவென்று தமிழர்களுக்கு. இதை வந்து மற்றவங்களுக்கு இருக்காக்கா இல்லைன்னு சொல்லலை. தமிழன் தான் ஆளணும்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து தமிழன் கூட இருக்க அந்த ஒற்றுமையை பிரிப்பார்கள். பிரித்து தான் பந்தாடுவாங்க. இவங்க நாங்கள் ஒற்றுமையாக இருந்தாக்கா வெயிட்டு கூட ஆகிடும்ல, அப்போ துண்டாடுவாங்க. இதுதான் திராவிடிய மாடல் வந்து அதுதான், அதை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திருமாவளவன் வந்து கைப்பாவை ஆகிட்டார். திருமாவளவன் வந்து அவர்கள் எடுபடி ஆகிட்டார். அவர் சொல்லி கொடுக்குறத செய்கிற மாதிரி ஆகிட்டார். அப்போ வந்து திருமாவளவனுக்கு வந்து ஜாதி பெருசு இல்லை, தன்னுடைய நண்பன் பெருசு இல்லை. கொலை பண்ணும் அளவுக்கு துணிஞ்சிட்டாருன்னு சொன்னால் திருமாவளவன் வந்து உண்மையிலேயே ஒரு தலைவரா? ஒரு தலைவரா? அவரோட பிள்ளைங்களுக்கு வந்து ஏதாவது சொல்லி கொடுப்பாரா? ஒரு கட்சியோட தலைவன் வந்து என்ன சொல்லி தரணும் தெரியுமா? நல்வழிப்படுத்தணுமா? நம்ம பிள்ளைய எப்படி வளர்க்குறோம்? நம்ம பிள்ளைங்க என்ன சொல்கிறோம்? அம்மா குனிஞ்ச தலை நிமிராம போ, யாருன்னா என்ன பேச காதில் வாங்காத, தம்பி அவன் கத்தனா பேசாதடா, அவன் சண்டைக்காரன்டா, அவன்கிட்ட சண்டை போடாதடா, அவன் போவான்டா ஸ்டேஷனுக்கு, நீ போவாதடா, உனக்கு லைஃப் இருக்குடா சொல்லி கொடுப்பான் இல்லை?
நிச்சயமா
அதே போலதான் கட்சிக்கு சொல்லி தரணும்.
நிச்சயமாக இதை பார்த்து மூர்த்தி அண்ணன் அவர்கள் பயந்து ஒதுங்கணும்ன்றதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கு. அதை அவர் செய்வாரா என்பதுதான் இப்போது கேள்வி.
அவர் ஒரு காலமும் ஒழுங்க முடியாது. என்ன மூர்த்தின்னா என்ன, பறையர்னா என்ன, மட்டமாக நினச்சிட்டீங்களா? அவர் வந்து தில்லு தெரியுமா? மூர்த்தியார்ட்ட நான் பேசியிருக்கேன், நல்லா தைரியமானவர், துணிச்சலானவர். இல்லைன்னா திருமாவளவனை மீறி வெளியில வருவாராமா? உங்ககிட்ட ஆயிரம் பேர் இருக்கட்டும், உங்ககிட்ட யார் எத்தனை பேர் இருக்கிற முக்கியம் இல்லை, உங்ககிட்ட என்ன இருக்கு, சரக்கு என்ன இருக்குன்னு பார்க்கணும். சும்மா மிடுக்கு இருந்தா பார்த்தாது, சரக்கு இருக்கணும். இந்த சரக்கு இல்லை, இங்கே இருக்கணும் சரக்கு. அது இல்லையே இல்லையே. நீ என்ன செஞ்ச? நாங்கள் வந்து எங்கள் பறையர் சமூகத்துக்கு ஐம்பது விழுக்காடு கேட்போம், இருபது விழுக்காடு கேட்போன்ட்டு போனீங்க உள்ள. ஒரு விழுக்காடு உங்களால் வாங்க முடிஞ்சுதா?
இன்று வரை பொது தொகுதியில நிக்க வைக்க முடியலையே.
நிற்க முடியல. ஒத்த சேரு பிளாஸ்டிக் சேர்ல நிற்கிற திருமாவளவன். நாங்க வந்து பேச உரிமையில பேசுறோம்னா எங்களுக்கு கொந்தளிக்குது பார்க்கும்போது.
நாம் தமிழர் கட்சி airportmoorthy அவர்களுக்காக குரல் கொடுப்பீங்களா?
ஆமா, நாங்க கொடுப்போம்மா, நாங்கள் ஆதரவு முழுக்க முழுக்க தருவோம். எங்களோட ஆதரவு முழுக்க வந்து airportmoorthyக்கு தான் இருக்கு. எங்கள் அண்ணன் ஆதரவு இருக்கிற வரைக்கும் எங்களுடைய ஆதரவு இருக்கும். எங்கள் அண்ணன் கட்டாயமாக ஆதரவு கொடுப்பாரு. நாங்கள் வந்துமா மனிதனை மனிதனாக பார்க்கிறோம், நேயத்தோடு பார்க்கிறோம். அதாவது எங்களுக்கு எதிரி யாருமே கிடையாது. அவர்கள் எங்களை எதிரியாக நினைச்சா கவலை கிடையாது, don't care. ஆனால் நாங்கள் யாரையும் எதிரியாக நினைப்பது கிடையாது. எங்கள் கொள்கை வேண்டுமானாலும் எதிர்பார்க்கலாம். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் ஊழல் செய்கிறீங்க, ஊழலுக்கு எதிர்ப்பாக பேசுவோம். லஞ்சம் வாங்குறீங்க, லஞ்சத்துக்கு எதிர்ப்பாக பேசுவோம். மலையை உடைக்கிறீங்க, எதிர்த்து பேசுவோம். ஆற அள்ளுறீங்க, எதிர்த்து பேசுவோம். தினமும் ஒரு கற்பழிப்பு நடக்குது, அதை நாங்கள் கேள்வி கேட்குறோம். இதனால் நாம் தமிழரை பிடிக்காது.
இன்னொன்னு, இரண்டு நாட்களுக்கு முன்பு மீண்டும் துப்புரவு பணியாளர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவங்க போராட்டமே பண்ணல, அவங்க வாழ்வாதாரத்தை இழந்ததால குவிந்து ஒரு இடத்துல பார்க்ல பேசியிருக்காங்க, அதற்காக கைது செய்தார்கள் போலீஸ். அதை வீடியோ எடுத்த பத்திரிகையாளர்களுக்கு உன்னையும் கைது செய்து விடுவேன் என மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள்.
இது என்னம்மா அநியாயம்? இதெல்லாம் உண்மையிலே ஜ ஜனநாயக நாடு தானா? இது மக்கள் ஆட்சி தான் நடக்குதா? மக்கள் வாக்கு செலுத்தி தான் வந்தாங்களா?
இல்ல, இன்னொரு விஷயம், இதற்கு திருமாவளவன் அவர்கள் எந்த ஒரு கண்டன அறிக்கை கூட வெளியிடல.
கொடுக்க மாட்டாருமா. அவர் தான் ஸ்டாலின் பின்னாடி நிற்கிறாரு, ஸ்டாலினுக்கு பின்னாடி நிற்கிறாரு, எப்படி பேசுவாரு? இவர் தான் வாடகை வாயாயிட்டார்ல. அதாவது எதுவுமே இல்லை. நம்ம ஒரு துப்புரவு தொழிலாளர்கள் யார்? பட்டியலின மக்கள் தானே.
ஆமா,
அவர்களுக்கு முதல் குரல் யார் தரணும்?
அவங்களுக்கு தான் வேலையே கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அரசு வேலையே கொடுக்க வேண்டான்னு, அரசு வேலை வேணாம்.
வேலை கொடு, அதான் சொல்லிட்டாரு, உங்களுக்கு வேணாம் வேலை, சாகுற வரைக்கும் ஏன் இந்த வேலையை எப்படி நாசுக்கா பாருங்க, எப்படி அடிக்கிறாரு பாருங்க. நீ வந்து ரொம்ப நாள் வாழக்கூடாது, உனக்கு வந்து கஷ்டமாக இருக்கும், எதுக்கு வாழ்கிற, ஒரே ஒரு சொட்டு விஷம்தான், இதை குடிச்சிட்டு செத்துரு, நிம்மதியாக போயிடுவேன். இதுவா இதுவா திருமாவளவனோட மந்திரம்? அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து நிரந்தர வேலை தர வேண்டாம், வாழ்க்கை முழுக்க கஷ்டப்படலாம். இவரா சோறு போடுவார், அவங்க பொண்டாட்டி புருஷன் பிள்ளைங்களை இவரா சோறு போடுவார், இல்லை இவர் படிக்க வைப்பாரா, அவங்க பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைப்பாரா, என்ன செய்வார் திருமாவளவன்? கூட வச்சிருப்பாரு. குண்டர்களை உருவாக்குவார்கள், தடியர்களை உருவாக்குவார், கொலை செய், குத்து, போலீஸ்ல கேஸ் வாங்கும்பாரு. இன்னைக்கு வரைக்கும் திருமாவளவன் கட்சியில் இருக்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் எத்தனை பேர் கட்சின்னு சொல்லுங்க. முதல்ல நான் கேட்குற கேள்வி, திருமாவளவனுக்கு ஏன் திருமணம் நடக்கலை? கொடுக்க மாட்டாங்க பொண்ணு. ஏன்னா கேஸ் அவ்வளோ கேஸ் இருக்குது. பெண்ணை வந்து கொடுக்குறவங்க வந்து அந்த பொண்ணோட மாப்பிள்ளை நல்லா இருக்கணும் பார்க்கணும்ல.
நிச்சயம்
நல்லா இருக்கணும், அழகு தேவையில்லை, வசதி தேவையில்லை, நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல குணம், நல்ல பாதை. இவர் போகிறது வந்து கரடு முரடான பாதையில் போயிட்டுருக்காரு. சண்டை, வம்பு, குரல் கொடுக்கறது. சில பேர் சிறுத்தை பேர் வர சிறுத்தைன்னு வச்சிருக்காரு. சிறுத்தை அப்படியே சிலுத்துக்கிட்டு நிற்கும், அப்படியே சும்மாவே சிலுக்கும்.
இல்ல, அந்த சிறுத்தை குட்டிகளை தெரித்து ஓட விட்டாரா airportmoorthy இந்த சம்பவத்துல அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஓடுனாங்களே, புரண்டி தெரிக்க ஓடினாங்க, பார்த்தீங்களா இல்லையா? என்ன ஓட்டம்! சும்மா அப்படி கை வச்சாரியா, அப்படி ஸ்டைலில் அந்த வடசேனையில் வைப்பாங்க, ஏட்டு இப்படி செய்வாங்க, செஞ்சவனை தெரிச்சு ஓடுவாங்க. அதே போல் அப்படி மூர்த்தியார் பாருங்க, சூப்பராக அப்படி கை வச்சார். கையை வச்சது தான் என்னமா எடுக்கிறானான்னு ஒரே ஓட்டம், ஒரே ஓட்டம். அந்த பயம் இருக்குல்ல, எதுக்குடா நீ எல்லாம் குண்டு பெட்ரோல் குண்டு சணல் குண்டை தூக்கிக்கிட்டு பைத்தியக்காரா எதுக்குடா வர்றீங்க? ஏன்னா ஐநூறுரூவா வாங்க கல் தூக்குவீங்களாடா, ஆயிரம் ரூபா கொடுத்தா பெட்ரோல் குண்டு தூக்குவீங்களாடா? உன் வாழ்க்கை நாசமாக போயிருண்டா நாயே. நாயே ஜெயிலில் போய் களி திங்கணும். நொன்னை வந்து எடுக்க மாட்டார், நொன்னை வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டார், நொன்னை வந்து உங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து பால் ஊற்ற மாட்டார், உங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து கொல்லி வைக்க மாட்டார். நொன்னை நொன்னை வந்து கொடியை பிடிச்சிட்டு வந்து ஒரு கொடியை ஒன்று போத்திட்டு ஒரு வீர வணக்கம் செலுத்திட்டு போயிடுவார். சரியா? ஓ வாழ்க்கையை நீங்கள் தாண்டா வாழணும். முட்டா பசங்களா, அறிவோட வாழ்கடா, முட்டா பயலுங்களா. அவரோட பேச்சை கேட்டு ஏன்டா தற்குறித்தனமாக சுற்றுறீங்க?
இல்ல, இப்போ இவ்வளவு சம்பவங்கள், இவ்வளவு விஷயங்கள், அதாவது இந்த குறிப்பிட்ட சமூகத்தினருக்கே எந்த ஒரு வாழ்வாதார மேம்பாடும் ஏற்படலை.
தற்குறித்தனமா.
இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தாக்குதல்கள்லாம் நடைபெறுது. சோ இனிமேலாவது இந்த ஆதி தமிழர்களின் மத்தியில ஏதாவது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுமாமா?
ஏம்மா ஆதித்தமிழருங்கிறது முன்னொரு நேரத்தில் இருந்துச்சுமா, இப்போ அதெல்லாம் இல்லை. ஆதித்தமிழர் எல்லாமே படித்தவங்களாயிட்டாங்க, நிறைய வந்து டிகிரி ஹோல்டர் நிறைய ஆயிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம பறையர்கள்லேயே வந்து டாக்டர் இருக்காங்க, வக்கீல்கள் இருக்காங்க, நர்ஸு நிறைய நர்ஸு எனக்கு தெரிஞ்சு இருக்காங்க, நிறைய நர்ஸுகள் இருக்காங்க, ஆசிரியர்கள் இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப முன்னேறிட்டாங்க. அவர்கள் முன்னேறி விட்டார்கள். இந்த ஜாதியை பிடிச்சிக்கிட்டு தொங்குறாங்க. இந்த ஜாதியை பிடிச்சிக்கிட்டு பின்தங்கிய ஜாதி, பறையர்னா பின்னாடி தான் நிற்கணும். இல்லைடா, அந்த பறையர் டாக்டர் தான் எங்கள் ஊரில் இருக்குது, நான் போய் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, அந்த சாதியை பிடித்து தொங்குவது மக்கள்னு எனக்கு என்னமோ தோணலை. ஏதோ ஒரு இடங்கள்ல இந்த சாதிய படு படுகொலைகள் நடக்கலாம். ஆனால் அதை வைத்து இந்த அரசியல் கட்சிகள், குறிப்பாக திராவிட கட்சிகள் தான் அரசியல் செய்யுதா அப்படின்ற கேள்வி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்க தான் செய்கிறாங்க. அவர்களுக்கு வந்து ஓட்டு தாம்மா முக்கியம், மனிதனுடைய வாழ்க்கை முக்கியம் கிடையாது அவர்களுக்கு. நீ எப்படின்னா செத்து மடி, நீ எந்த எப்படின்னா போ, தாலி அறு, எனக்கு தேவையில்லை, எனக்கு வாக்கு தான் முக்கியம். நான் வந்து அரியணையில் உட்காந்துருக்கணும். நான் உட்காந்த பிற்பாடு என் பிள்ளை உட்காரணும், என் பேரை உட்காரணும், என் மச்சான் இருக்கணும், மாமா இருக்கணும், அண்ணன் தம்பி இருக்கணும். திருமாவளவன் வந்து இப்போ இவ்வளோ தொங்கு தங்குறாரு, ஒத்த சீட்டுக்கு தொங்கிக்கிட்டு நிற்கிறாரு. உன்னோட இனம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. உன்னோட ஒருத்தனை வந்து பறையரை அடித்தா என்ன, ஒன்று அடித்தா என்ன, எங்கேயோ ஒரு பறையரை அடிபடுறான்னா உனக்கும் தான் வலிக்கணும், உனக்கு வலிக்கணும். ஏன்னா நீ இருக்கிற இடம் வேறு.
அடிப்பதே அவர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது வலிக்குமா?
அதுதான்மா, அதை தான் சொல்கிறேன். எங்கேயோ ஒரு பறையரை அடிக்கும் பொழுது அடிப்பதற்கு காரணமான ஒரு பக்கத்திலே உட்காந்துருக்காரு.
யாரை அடிக்க சொல்கிறாரோ இவருடைய தூண்டுதல் பேர் தான் அடிக்கிறாங்க. ஆனாலும் அந்த மக்கள் வந்து இவரை ஒரு தலைவராக ஏற்றுக்கிட்டு இந்த மக்கள் வந்து சுற்றுறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்கள சொல்லணும், இந்த இளைஞர்களை தான் சொல்லணும். அவங்கவுங்க வாழ்க்கையை பார்க்கணுன்ற நான் சொல்ல வர்றது அதான். அவர் வந்து இன்னைக்கு இருக்கார், வெயிட்டாக இருக்கார் இன்னைக்கு. அதாவது இதோட முற்றுப்புள்ளி வச்சுக்கோங்க. அது வேண்டாதவங்களை அடிக்கிறது, ஜாதி பார்த்து அடிக்கிறது, அவர் வந்து பறையர் வெளியில் போயிட்டாருன்னு அடிக்கிறதெல்லாம் வச்சுக்காதீங்க. airportmoorthy வந்து முன்ன வேணா உங்களோட இருந்திருக்கலான்னு, இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமானோட நிற்கிறாரு. நாங்கள் வந்து அவருக்கு பாதுகாப்பாக இருப்போம். எந்த பிரச்சனைனாலும் நாங்கள் குரல் கொடுப்போம். அதனால் ஒழுங்கு மரியாதையாக இருந்துங்க. இந்த குண்டு விடுறது, இந்த கோலி குண்டு விடுறது, இந்த கிட்டிப்புள்ளி விளையாடுறது, இந்த பம்பரம் சுற்றுறதெல்லாம் வந்து உங்கள் கட்சியோடு வச்சுக்கோங்க. கூட்டணி இருக்கீங்க பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றுங்க பம்பரம், உங்கள் பம்பரம் அங்கே சுற்றும், இங்கே எங்கள்கிட்டலாம் சுற்றாதீங்கன்னா பார்த்து நடந்துக்கோங்க. அம்மா ஒன்று தெரிஞ்சுங்க, இது வந்து ஒரு சாதாரண பிரச்சனை இல்லை. இது வந்து வெகு ஜனம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, காலையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நிச்சயமா
அவங்க பொதுமக்கள் வந்து ஜாதியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இவர் என்ன ஜாதி, எதனால் அடிக்கிறாங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. airportmoorthy மூர்த்தியாரே எங்களுக்கு தெரியும், நல்ல மனுஷன். அவரை வந்து யார் அடித்தாங்க? திருமாவளவன். அப்போ யார் பேர் கெட்டு போவோம்?
திருமா அவர்களின் பெயர்.
திருமாவ பேர் தான் கெட்டு போவோம். ஏன் அடித்தார்? அவர் என்ன பண்ணார் உங்களை? அவர் பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்காரா? அவர் பாட்டுக்கு கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு, என்னமோ பண்ணுறாரு. ஒன்றுக்கிட்ட வந்தாரா? உங்ககிட்ட கட்டிங் கேட்டாரா? உங்ககிட்ட பங்கு கேட்டாரா? இல்லை ஓ ஒத்த பிளாஸ்டிக் சேரை பிடுங்கினாரா அவர் வந்து? இல்லை இல்லை, அவர் பாட்டுக்கு ஒரு வெளில நடந்துக்கிட்டு இருக்காரு. அதனால ஒழுங்கு மரியாதை உங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்க்கணும். தேவையில்லாமல் சீண்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் தம்பி தங்கை யாராக இருந்தாலும் விட மாட்டோம். யாரை சீண்டினா தமிழருக்கு ஒரு பிரச்சனைன்னா நாங்கள்லாம் துணிஞ்சு நிற்போம். ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, பார்த்து செயல்படுங்க. அண்ணன் திருமாவளவன் பிள்ளைங்கள்ட்ட சொல்கிறேன், தம்பிங்களா உங்கள் வாழ்க்கையை பாருங்கடா. அம்மா வந்து சொல்கிறேன்டா, தாத்தா சொன்னார் ஒரு காலத்தில், யாரும் தாத்தா பேச்ச கேட்கல, தாத்தா செத்து போயிட்டார். என்ன நல்ல விதமாக நடந்துக்கங்க, நல்ல பிள்ளையாக நடங்க, கல்யாண காட்சியை பண்ணி புள்ளைக்குட்டியை பெற்று குடும்பமாக இருங்க. திருமாவளவன் திருமாவளவன் திருமாவளவன்னா திருமாவளவன் ஒன்றும் செய்ய மாட்டார் உங்களுக்கு. ஆ அவருக்கே ஒரே ஒரு சேர் தான் இருக்குது, அதை உங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டார். அவர் காசை வாங்கி அவர் கோடீஸ்வரனா வாழுவார். நீங்கள் கடைசி வரைக்கும் சோடா பாட்டிலும் கல்லையும் தூக்கிட்டு தான் அலையணும். பார்த்துக்குங்க, வாழ்க்கையை காப்பாற்றுங்க. உங்களோட அம்மா அப்பா இருப்பாங்க, வயசானவங்க பாவம், அவங்க வாழ்க்கையை பாருங்கள். தம்பி தங்கச்சி வாழ்க்கையை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை நெறிப்படுத்தி கொள்ளுங்கள், சீர்திருத்தி கொள்ளுங்கள். தேவையில்லாமல் எவனுக்காகவே சொம்பு தூக்க போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க. அது தயவு செய்து அறிவோடு நடந்துக்கங்க, தமிழராக நடந்து கொள்ளுங்கள். இது தமிழ்நாடு, தமிழ்நாடு, தமிழ்நாடுங்கிறது தமிழருக்கு வந்து முதலிடம் தரணும்.
நிச்சயமா,
தமிழனை தமிழனை மோத விட்டு ஒருத்தன் பார்க்குறான்னா அவன் பின்னாடி போகக்கூடாது.
கண்டிப்பா. அதாவது வந்து நடந்த இந்த விஷயத்திற்கு வந்து தமிழர்கள் ஒன்றிணைனோம் அப்படின்ற ஒரு கருத்தோடு நீங்க வந்து பல விவாதங்களை முன் வச்சு உங்களுடைய கருத்துக்களை ஆதங்கத்தோடு பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம்,
நன்றிமா. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.
நன்றிம்மா. தமிழர் வாழ்க, தமிழ் வாழ்க, நாம் தமிழர்.